Thank you masters. முதல் வணக்கம் பிதாமகா பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்களுக்கு. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக பிரதீப் அவர்களுக்கு நான் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இந்த தியானத்தில் நான் வந்து நைன்டீன் நைன்டி எயிட்டில் வந்து பத்ரிஜின்னு பார்த்தேன். அப்புறமா வந்து டூ தௌசண்ட் நைனில் இருந்து எண்டிங்கில் இருந்து இதில் இறங்கினேன் நான் ஆக்சுவலாக ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இந்த தியானம் எனக்குள்ள நடந்த மாற்றங்கள் என்னன்னா, ஆக்செப்ட் ஆஸ் it is. எப்படி யார் இருக்காங்களோ அப்படியே வந்து ஆக்செப்ட் பண்றது வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். சொல்றது ரொம்ப ஈஸி, ஆனா செயல்பாடுல வர்றது அன்றது வந்து ரொம்ப கஷ்டமானது. அது ஆக்செப்ட் ஆஸ் it is Patriji அவர் சொல்லுவார், ஆக்செப்ட் ஆஸ் it is மேடம்னு சொல்லு. சரி, நான் அது வந்து முயற்சி எடுத்துக்கிட்டே தான் நான் இருக்கேன். அதில் வந்து நான் ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன்றது நான் நம்புகிறேன். அப்புறம் பார்த்தோன்னா லைஃப் வந்து ஃபேமிலி லைஃப், ஃபேமிலியில் வந்து குடும்பம் அன்றது அக்செப்ட் பண்ணாதான் இதில் வந்து ஃபுல் இன்வால்வ்மெண்ட் அன்றது வந்து எனக்கு நடந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் அவர் வந்து அலோவ் பண்ணலை. அலோவ் பண்ணலைன்னா அவருக்கு பிடிக்கல, அவர் நம்பலை. ஆனால் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறமா வந்து அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது நம்பிட்டு வந்து என்னை அனுப்பிட்டே இருந்தார். அப்போல வந்து என்னோட வளர்ச்சி வந்து இன்னும் அதிகமாக இருந்தது. எல்லாருமே புரிஞ்சுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இப்படியே என் ஜேர்னி போய்கிட்டே இருந்ததுன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் பத்ரிஜி அவர்கள் வந்து கால் பண்ணி தியான பிரபஞ்சம் என்ற மேக்சைன் வந்து மேக்சைன் நீங்க பாத்துக்கணும் மேடம்னு சொன்னார். அப்போ வந்து தியான தமிழகம் அன்னு இருந்தது. சரி ஓகே, நம்ம சப்போர்ட் தானே நம்ம பண்ண போறோம்னு சொல்லிட்டு நான் உடனே வந்து அக்செப்ட் பண்ணேன். ஆனா எனக்கு ஏபிசிடி கூட தெரியாது. முழு வாய்ப்பு வந்து எனக்கே, ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எனக்கே வந்திருக்கு. எது தெரியாம தமிழ் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஆந்திரால, கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் அப்புறமா வந்து தமிழ்நாடுக்கே வந்தேன். அவர் எனக்கு எதுக்கு அந்த பொது பொறுப்பு கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய மாஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க தமிழ்நாடுல, ஆனா எனக்கே எதுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காருன்னா அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. நம்ம மூலமா அது நடக்கும் அன்றது வந்து அவருக்கு தெரியும். இந்த தியான பிரபஞ்சம் மேகசைன் என் கைக்கு வந்தப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள், ஒரு அவேர்னஸ்.
என்னன்னா அந்த புக்கு வந்து வெளியில கொண்டு வரணும்னா ரொம்ப அவேர்னஸ் வந்து எனக்கு தேவைப்பட்டது. ஒரு ஒரு லெட்டர் வந்து நான் வந்து கரெக்ஷன் பண்ணது கூட இருக்கு. ஸ்டார்டிங்ல தெரிஞ்ச ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ண, அதுல வந்து என்னோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகம். அந்த அவேர்னஸ் ஆகட்டும், என்னோட SelfConfidence, நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச தமிழ் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு அண்ணா, எந்த அளவுக்கு நம்மளால வளர்ச்சி அடைய முடியும் அன்றது கூட நான் வந்து அந்த தியான பிரபஞ்சம் என்ற புத்தகம் மூலமா வந்து நான் வந்து நிறையவே கத்துக்கிட்டேன். இன்னும் கத்துக்கிட்டே தான் நான் இருக்கேன். அந்த அளவுக்கு அது கொண்டு போற எல்லாரும் மக்களுக்குள்ளேயும் அது போறது அண்ணா, அது வந்து என்னோட கான்ஃபிடன்ஸ் லெவல் ஆகட்டும், பத்ரிஜி அவர்களோட அருள், அவர் எது சொன்னாலும் ஓகே சொல்றதுதான் எங்களோட வேலையே. ஓகே சொல்லிட்டு அவர் வந்து பண்ண வைக்கிறாரு, நான் ஒரு வந்து ஒரு டூலா இருந்து நான் அது வந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன். எந்த வாய்ப்பானா ஆகட்டும். இப்போ வந்து தியான மகாயக்னத்திலோ லாஸ்ட் டைம் வந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் வந்து பிரதீப் சார் வந்து கொடுத்தார். அப்போ வந்து சரி ஓகே நம்ம கல்ச்சுரல்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இந்த டைம் வந்து அவர் கல்ச்சுரல்ஸ் வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. ரெண்டு மூணு பேர் சார், ஸ்வர்ணஸ்ரீ மேடம் ஆகும். ஆனா நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவல் தியானத்து மூலமா நிறைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து எனக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இப்போ ஜஸ்ட் ரிட்ரீட் வந்து நான் ரிட்ரீட் அண்ட் டுவெண்ட்டி டேஸ் மௌனம் இருந்தேன். அதுல என்ன கத்துக்கிட்டேன்னா நான் செல்ஃப் ரியலைசேஷன், அந்த செல்ஃப் ஆனா எப்படி நம்ம வந்து தியானம் அன்றது ஸ்டெப் ஸ்டெப்பா வந்து மேல போய்கிட்டே இருக்கும் அன்றதுக்கு நம்ம தான் ஒரு எக்ஸாம்பிள், நமக்கு நம்ம தான் எக்ஸாம்பிள். யாருக்குமே வந்து அந்த எக்ஸாம்பிள் நான் சொல்ல தேவையில்லைன்னா எனக்குள்ள நடந்த மாற்றங்கள் ஆகட்டும். ஆனா எந்த அளவுக்கு மாற்றங்கள் நடக்கும்னா ஒரு ஹோம் மேக்கர் எந்த லாங்குவேஜுமே கொஞ்சம் தெரிஞ்சவங்க கூட எல்லாமே சாதிக்க முடியும் இந்த தியானத்துல அன்றது நான் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நான் கத்துக்கிட்டே தான் நான் இருக்கேன். கடைசி மூச்சு காட்டுற வரைக்கும் நான் கத்துக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இந்த தியானம் அன்றது எனக்கு ஒரு சாப்பாடு போட்டது அன்றது வந்து ரொம்ப கம்மி. தியானத்துல என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் நடக்குமோ எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நான் அனுபவிச்சிருக்கேன். ஒரு வளர்ச்சின்னா ஒரு சுவாசத்தின் மேல் கவனம் வந்து இந்த அளவுக்கு கொண்டு போகும் அன்றது எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. ஆனா இந்த இருபது வருஷத்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. எல்லாருமே வந்து ஜஸ்ட் ஆனாபானசதி தியானம், சுவாசத்தின் மேல் கவனம், இது வச்சாலே வந்து உங்களால சக்சஸ் ஆக முடியும். ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல கூட நான் வந்து கிட்டத்தட்ட இந்த டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்ல எப்பவாவது தேவைப்பட்டா மெடிசன் யூஸ் பண்ணிருக்கேன். யூஸ் பண்ணலாம்னு நான் சொல்லவே மாட்டேன். எப்பாவது தேவைப்பட்டா யூஸ் பண்ணிருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு ஹெல்த்தியா இருக்கிறோம்னா இதுக்கு கூட முக்கிய காரணம் வந்து தியானம் மட்டும்தான். இந்த தியானம் பண்ணாலே போதும். Thank you so much. இன்னொரு விஷயம், தியான பிரபஞ்சம்ன்றது ஸ்டாலும் இருக்கு மேகசின், எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் நடந்தா கூட நம்ம கிஃப்ட்டுக்கு பதிலாக வந்து புக்ஸ், மேகசின்ஸ் ஆகட்டும், பிரமிட்ஸ் ஆகட்டும், எல்லாருமே அந்த கிஃப்ட் வந்து அந்த மாதிரி மாத்திடுங்க. அப்பதான் வந்து நம்ம ரீச் பண்ண முடியும் எல்லாருக்குமே வந்து. Thank you so much இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் குமாரி. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். கடந்த பதினாலு ஆண்டுகளாக இந்த ஆனாபானா சதி தியானம் என்றது செய்து கொண்டு ஒரு ஆனந்தமான அற்புதமான வாழ்க்கையை நான் பெற்றிருக்கேன் என்று பெருமையுடன் சொல்வதற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஆசைப்படுகிறேன். முதலில் இந்த இடத்துக்கு இந்த சங்குஸ்தாபனை போட்ட ஒரு நாள் வந்து எங்க வீட்டிலே பத்ரிஜி வந்திருந்து, அன்னைக்கு ஆல் மாஸ்டர்ஸ் எல்லாம் வந்திருந்து எங்க வீட்டிலே யோசனை செய்து வந்து அன்னைக்கு இந்த இடத்துல இந்த ஒரு க்ஷேத்திரம், பிரமிட் க்ஷேத்திரம் வரணும் என்று அவர் முடிவு பண்ணி எல்லாருடைய ஆ ஆலோசனையுடன் இது இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மகா க்ஷேத்திரமாக இன்னைக்கு விளங்கியிருக்கு. நாம் எல்லோரும் இங்க கூடி சந்தோஷமா இந்த ஒரு ஆனாபான சதி தியானம் செய்து கொண்டு ஒரு சஜ்ஜன சாங்கத்தியத்துல இருக்கிறோம் என்றால் அந்த ஒரு வாய்ப்பு அன்னைக்கு பத்ரிஜி எங்க வீட்டுக்கு வரும்போது நடந்த ஒரு நிகழ்ச்சி என்று ரொம்ப பெருமையுடன் சொல்லிக்கிறேன். நான் பத்ரிஜியுடன் என்னுடைய வாழ்க்கை என்றது மிக மிக அற்புதமா கடந்த பதினாலு ஆண்டுகளாக நிறைய முறை அவருடன் உலகத்திலே இருக்கிற எத்தனையோ நாட்களுக்கு அவருடன் சென்று வந்திருந்தேன். இந்த தியானத்துக்கு வரதுக்கு முன்பு நான் மிக மிக ஒரு ஷார்ட் டெம்பர் லேடி, ரொம்ப கோபம் அதிகம், முன் கோபம். அதுக்கு முன்பு நான் ஒரு சாய்பாபா டிவோட்டி. என் வீட்டுக்காரர் தான் முதலில் தியானத்துக்கு வந்தாரே தவிர நான் வரவில்லை. நான் தியானத்துக்கு முன்பு பாட்டு, பஜனைகள், சாய்பாபாவுக்கு சேவை செய்வது இதிலே தான் மிகப்பெரிய ஈடுபாடோடு இருந்தேன். ரெண்டாயிரத்து பத்திலே இருந்து தான் நான் இந்த தியானத்துக்கே வந்தேன். வந்த பிறகு எவ்வளவு மாற்றம் என்றால் அப்ப இருந்த குமாரிக்கும் இப்ப இருந்த குமாரிக்கும் எனக்கே ஒரு டிஃபரன்ஸ் தெரிகிறது. என் கோபம் எல்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடுச்சு. அது இல்லாமல் பத்ரி இந்த கோவிட் வந்த பிறகு, அதுக்கு முன்பு கிளாஸஸ் அட்டன் பண்றது, யாராவது மாஸ்டர்ஸ் எங்கேயாவது ஒரு சப்ஜெக்ட் சொல்றாங்கன்னா ஒரு புக் எடுத்துன்னு போயிட்டு நோட்ஸ் எழுதுவது, அது வீட்டுக்கு வந்து அதுல இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் புரிந்து கொள்வது. எப்ப கோவிட் வந்து நாம் யாருமே வெளியில போகாத டைம்ல நமக்கு ஒரு இந்த பிஎம்சி மூலமா பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. Because நாங்க எல்லாருமே மதர் டங் தெலுங்கு பீப்புள், எங்களுக்கு அந்த அளவுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. குழந்தைங்களுக்காக செகண்ட் லாங்குவேஜ் என்றது தமிழ் கத்துக்கிட்டோமே தவிர அவ்வளவு ஒரு இந்த மாதிரி யூடியூப்ல பேசுற அளவுக்கு எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி, ஒரு நைபுண்ணியம் கிடையாது. அப்படி இருந்த எங்களை பத்ரிஜியோட கான்செப்ட்ஸ் எல்லாருமே படிச்சு, நாங்க யூடியூப்ல ஃபார்ட்டி ஒன் டேஸ் கான்செப்ட்ஸ் சொல்லியிருக்கேன். நிறைய நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸ் எல்லாம் நான் தெலுங்கு புக்ல இருந்து தமிழ்ல பண்ணியிருக்கேன்னா அதுக்கெல்லாமே ஒரு எனக்கு ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் முன்னால கூட பண்ண முடியும்னு கொடுத்தது எனக்கு இந்த தியானம் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சொல்ல முடியும். எத்தனை பேருக்கு தியானம் சொல்லியிருக்கோம், எத்தனை கிளாஸஸ், நிறைய பத்ரிஜி கான்செப்ட்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அவருடைய ஆஹ் வசிஷ்டாமிருதம் என்ற புக்கு இப்ப கூட அவர் இருந்த காலத்துல என்னை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்ப அது நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் தமிழ்ல இன்னும் அவர் இருக்கும்போதே அது முடிச்சிட்டு அவர் கையால அந்த புக்கு இனாகரேட் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். சில சந்தர்ப்பத்தினால அது ஃபினிஷ் பண்ண முடியல. இப்ப அது எண்டிங் ஸ்டேஜஸ்க்கு வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக சீக்கிரமா அதுவும் தமிழ்ல உங்க எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த தியானம் என்றது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் முன்பு எவ்வளவு இருந்தாலும் நம்மளுடைய மனதில் ஆகட்டும் நம்மளுடைய குணங்களாகட்டும் எவ்வளவு மாறுகிறது என்றது அவங்கவங்க ஒவ்வொருத்தரு தன்னுடைய வாழ்க்கையில பின்னால போய் பார்த்துட்டாதான் எவ்வளவு தியானம் என்றது நமக்கு ஒரு நல்ல பாதையை கொடுத்திருக்கிறது என்றது எல்லாராலுமே உணர முடியும். இனி பத்ரிஜியோட நிறைய நிறைய அனுபவங்கள் எனக்கு இருக்கு. இனி இங்க இதுக்கு வர்றதுக்கு முன்பு கூட சில நாட்கள் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. இன்னைக்கு கூட இங்க வர்றதுக்கு எங்க ஃபேமிலியில யாருமே எனக்கு பர்மிஷன் கொடுக்கவில்லை. ஆனா நான் கண்டிப்பாக இந்த தியான மகா யக்ஞத்துக்கு போகணும், எல்லா மாஸ்டர்ஸோடையும் சேர்ந்து இந்த குரூப் மெடிடேஷன் பண்றதுனால எவ்வளவோ எனர்ஜிஸ், எனக்கு எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்காது என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில இங்க வந்து உங்க எல்லாரையும் பார்த்து இவ்வளவோ சந்தோஷமா இருக்கு. நிறைய மாஸ்டர்ஸை மீட் பண்ணினேன். எல்லாரும் நாம சேர்ந்து இந்த தியான மகா யக்ஞத்தை இந்த நாலு நாள் அற்புதமா கொண்டாடலாம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you so much.